கற்காலத்திலிருந்து கிடைத்து வருகின்றன. பாறை ஓவியங்களிலும் தாய் தெய்வ வழிபாடு குறித்த ஓவியங்கள் காணப்படுகின்றன. பெரும்பாலும் சுடுமண் தாய் தெய்வ உருவங்களின் தலைப்பகுதி அல்லது நின்ற நிலையில் இருக்கின்ற சுடுமண் தாய் தெய்வ உருவங்களே தமிழகத்தில் கிடைத்துள்ளன. செய்துங்கநல்லூரை சேர்ந்த முத்தாலங்குறிச்சி காமராஜ் என்பவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் ஆதிச்சநல்லூரில் இதுவரை நான்கு கட்ட அகழாய்வு நடைபெற்றுள்ளது. இந்த ஆய்வுகள் குறித்து எந்த ஆய்வறிக்கையும் வெளியிடப்படவில்லை. எனவே ஆதிச்சநல்லூர் ஆய்வறிக்கையினை வெளியிட வேண்டும், அகழாய்வினை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு முன்னர் விசாரணைக்கு வந்த பொழுது ஆதிச்சநல்லூரில் கண்டறியப்பட்ட பொருட்களை கார்பன் பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். அதன் அடிப்படையில் ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் கிடைத்த பொருட்களை அமெரிக்காவின் புளோரிடா நகரில் உள்ள ஆய்வகத்துக்கு அனுப்பி கார்பன் பரிசோதனை செய்த முடிவுகளை இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி மத்திய அரசு உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது.
ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்களின் கார்பன் பரிசோதனை முடிவுகளில் அந்த பொருட்கள் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையவை என்று கண்டறியப்பட்டது. ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த இரண்டு பொருட்களை அமெரிக்காவில் உள்ள தொல்லியல் ஆய்வகத்திற்கு அனுப்பி அங்கு கார்பன் பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் ஒரு பொருளின் வயது கிமு தொள்ளாயிரத்தி ஐந்து, மற்றொன்றின் வயது கிமு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று என தெரிய வந்துள்ளது. ஆதிச்சநல்லூர் இரண்டாம் தமிழ் சங்க காலத்தில் கொற்கையினை தலைநகராக கொண்டு பாண்டியர்கள் ஆட்சி புரிந்தபோது ஒரு முக்கியமான பண்பாட்டு சிறப்புமிக்க இடமாக இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் மூன்றாம் தமிழ் சங்க காலத்தினைச் சார்ந்த சங்க இலக்கியங்களில் ஆதிச்சநல்லூர் பற்றிய குறிப்புகள் இல்லை. ஆனால் கொற்கையினை பற்றி உள்ளது. திருசந்தோர் பொதிகை மலையினை பற்றியெல்லாம் குறிப்புகள் உள்ளன. இதை வைத்து பார்க்கும்போது மூன்றாம் தமிழ் சங்கம் தோன்றி மதுரையில் பாண்டியர்கள் ஆட்சியமைப்பதற்கு முன்பாகவே இந்த நாகரிகம் அழிந்திருக்கலாம். எனவே சுமார் நான்காயிரம் வருடங்களுக்கு முந்தைய நாகரிகமாக இந்த ஆதிச்சநல்லூர் நாகரிகம் கருதப்படுகிறது. அதற்கு உறுதியாக இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டுகளில் இங்கு அகழ்வாய்வு நடந்தபோது கிடைத்த எலும்புக்கூடுகள், மண்டை ஓடுகளை ஆய்வு செய்த அறிவியலாளர்கள் இவை சுமார் கிமு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையவை, அதாவது இன்றைக்கு மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையவை என்று கருத்து தெரிவித்துள்ளனர். இப்பொழுது புளோரிடாவிற்கு அனுப்பப்பட்ட ஆதிச்சநல்லூரில் கிடைத்த இரண்டு மாதிரிகளை ஆய்வு செய்த அறிக்கைகளை மத்திய அரசின் தொல்லியல் துறை மதுரை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளனது. அதில் ஆய்வு செய்த இரண்டு பொருட்களின் காலம் முறையே கிமு தொள்ளாயிரத்தி ஐந்து, கிமு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை கொண்டு பார்த்தாலும் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கிட்டத்தட்ட சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு இணையான நாகரிகமாக இந்த நாகரிகம் உள்ளது என்று அவர் கூறினார். மேலும் இதுவரை தமிழ்நாட்டில் கிடைத்த பண்பாட்டு எச்சங்களில் ஆதிச்சநல்லூர் தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் தமிழகத்தில் எங்கெல்லாம் அகழாய்வு செய்கிறோமோ அங்கெல்லாம் எழுத்து பொறித்த பானை ஓடுகள் கிடைக்கின்றன. ஆக அவை தமிழர்கள் எழுத்தறிவு பெற்ற சமூகமாக அப்பொழுது இருந்தார்கள் என்பதன் சான்றாக உள்ளன. கடந்த சில ஆண்டுகளில் ஆதிச்சநல்லூரில்